கிறிஸ்துக்குள் மிகவும் பிரியமானவர்களே, சீட்டு போட்டு நம் காரியங்களை தேர்ந்தெடுப்பது சரியா சரியில்லையா? நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 33ஆம் வசனம், சீட்டு மடியிலே போடப்படும், காரிய சித்தியோ கர்த்தரால் வரும். புதிய பாட்டில் கூட அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரத்தில் யூதாஸ் மரித்த பிறகு சீட்டு போட்டு மத்தியாவை தேர்ந்தெடுத்தல் என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பழைய ஏற்பாட்டு காலத்தில் ஊரிம் திம்மிம் அந்த மோசே காலத்துக்கு அப்புறம் ஆசரண்ட மார்பதக்கத்தில் இருக்கிற அந்த கற்கள் மூலமாக வந்து அவங்க செலக்ட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தீர்க்கதரிசிகள் காலம் வந்தது. தீர்க்கதரிசிகள் வந்து தேசத்தை அறிந்து சொன்னாங்க. ஆனால் சீட்டு போடுதல் வந்து பழைய ஏற்பாட்டு முறை. பழைய ஏற்பாட்டு காலத்தில் இதை பின்பற்றினாங்க. புதிய ஏற்பாட்டு காலத்தில் ஆவியானவர் தான் உங்களுக்கு சொல்லுவார். சீட்டு போடுதல் ஆவியானவர் வந்த பிறகு அது வந்து நிராகரிக்கப்படுகிறது, ரிஜெக்ட் செய்யப்படுகிறது. பரிசுத்த ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அதனால் சீட்டு போடுதல் ஆண்டவர் உயிர்த்தெழுந்த பிறகு அது தவறானதாகும். நாம் அப்படி கிறிஸ்தவர்கள் செய்யவே கூடாது. இது குறித்தான முழுமையான விளக்கங்களை நாம் பிரதர் MD Jagan அவர்கள் இந்த காணொலியில் பேசியிருக்கிறார்கள். பாருங்கள், கேளுங்கள். அது உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு பிரயோஜனமாக இருக்கும். தேவன் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
நீதிமொழிகள் 16ஆம் அதிகாரம் 33வது வசனத்தை பத்தி கேட்டிருக்கிறாங்க. என்ன கேட்டிருக்கிறாங்க? சீட்டு மடியிலே போடப்படும். அப்ப இந்த சீட்டு போடுற பழக்கம் சரியா? இப்போ அப்போஸ்தலர்கள் 1ஆம் அதிகாரத்தில் சீட்டு போட்டு 12வது அப்போஸ்தலராக, அதாவது யூதாசுக்கு பதிலாக மத்தேயாவை தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்ப இது சரிதானா? அப்போஸ்தலர்களே செஞ்சிருக்கிறாங்களே. நான் இதை சொல்றதுக்கு முன்னாடி ஒரு சம்பவத்தை சொல்றேன். சமீபத்தில் ஒரு ஊழியக்காரருடைய பத்திரிகையை படிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த பத்திரிகையில அவர் போட்டிருக்கிறார், சீட்டு போடுகிற முறை சரி, நீங்கள் சீட்டு போட்டு பார்க்கலாம், தேவ திட்டத்தை அறிந்து கொள்வதற்கு சீட்டு போடுவது ஒன்றும் தவறில்லை அப்படின்னு இருக்காரு. தெரிஞ்சுக்கொள்ளுங்க, இந்த தேவ சித்தத்தை இயேசு கிறிஸ்துவுக்கு முன்னாடி, பரிசுத்த ஆவியானவருக்கு முன்னாடி வரைக்கும் தேவ சித்தத்தை அறிவதற்கு ஜனங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் ஒரு கேப் இருந்துச்சு. தேவனுக்கும் ஜனங்களுக்கும் நடுவில் பாவம் ஒரு தடையாக இருந்ததுனால தேவனை ஜனங்க பார்க்க முடியாம பேச முடியாம இருந்தாங்க. ஆதாம் காலத்துல தொடங்கிருச்சு. கடைசியாக தேவ ஜனங்கள் தேவனோடு கூட பேச வேண்டாம்னு ஒரு இடத்துல சொல்றாங்க. மோசே அந்த மலை மேல போகும்போது மலையோடைய அந்த ஜைஜாண்டிக்கான ஒரு சீனரியை பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, தேவன் என்கிட்ட பேச வேண்டாம். அன்னையோட கர்த்தர் அவங்ககிட்ட பேச ஸ்டாப் பண்ணிட்டார். ஒரு மீடியேட்டரை உண்டாக்கிட்டார். இப்ப அந்த மீடியேட்டர் யாருன்னா மோசே, தேவனை முகமுகமாக தரிசிக்கிறவர். ஆனா தேவனுக்கு தெரியும், மோசேக்கு பிறகு இந்த மாதிரி மலையில ஏறி வந்து முகமுகமா தரிசிக்கக்கூடிய நண்பனை போல சிநேகிதனை போல இருக்கக்கூடிய இருதயத்துக்கு ஏற்றவனான ஒரு உண்மையுள்ள ஊழியக்காரனை கண்டுபிடிக்கிறது கஷ்டம். அடுத்த லெவல் உள்ள ஒரு ஆளை பார்க்கிறார். இப்போ தேவ ஜனங்களோட என்ன செய்யலாம்? சரி, மோசேக்கு அப்புறம் தேவ ஜனங்கள் சேர்றதுக்கு ஆசாரியர்கள்.
ஆசாரியர்கள்கிட்டையும் போய் அவங்க என்ன செய்வாங்கன்னா தேவன் சித்தத்தை கேட்டுட்டு வருவாங்க, சத்தத்தை கேட்டுட்டு வருவாங்க. தேவன் அவர்களுக்கு என்ன செய்வார்னா அந்த ஒரு சத்தத்தின் மூலமாக பதில் கொடுப்பார். இப்ப ஆசாரியனுடைய ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு. இப்ப இவர் போய் தேவனுடைய மகா பரிசுத்த ஸ்தலத்துக்குள்ள போயிட்டு உயிரோட வெளியே வர்றதுன்றது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா அவரோட ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்ட் பக்காவா இருந்தா தான் போய் தேவன்கிட்ட போய் என்ன செய்ய முடியும், தேவ சித்தத்தை கேட்டுட்டு வர முடியும். இப்போ அப்படி ஒரு ஸ்பிரிச்சுவல் குவாலிட்டி இல்லாத ஆசாரியன் வந்துட்டான் ஏலி மாதிரி. இப்ப அந்த மாதிரி காலத்துல தேவ சித்தத்தை அறியறதுக்கு என்ன பண்ணலாம்? அப்பவே ஆண்டவர் என்ன பண்றாரு, ஊரீம் தும்மீம் அப்படின்னு வச்சிருக்கிறார். அது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆசாரியனுடைய மார்பதக்கத்துல ரெண்டு வகையான கற்கள் இருக்கும். இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா பூ போட்டு எடுக்கிறதும்பாங்க, சிவப்பு பூ வெள்ளை பூ அந்த மாதிரி ஒரு ரெண்டு கற்கள் இருக்கும். அதுல தேவ சித்தத்தை எதை நினைச்சுக்கிட்டு அவங்க கல் எடுக்கிறதுக்கு ஆண்டவர் சித்தத்தை உண்டாக்கி, ஏன்னா இது ஆசாரியனுடைய ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டை பொறுத்து. ஏன்னா இவன் தேவனோட மலை மேல ஏறுற மோசேவா இருந்தா பிரச்சனையே இல்லை, போய் நேரா கேட்டுட்டு பார்த்துட்டு வாங்கிட்டே வந்துருவான். ஒருவேளை அதை விட கொஞ்சம் குறைவா கீழே இருக்கிற ஆரோன் மாதிரி ஆட்கள்னா போய் ஆண்டவர்கிட்ட சத்தத்தை கேட்டுட்டு மட்டும் வந்து சொல்லிடுவாங்க. இப்போ அதை விட ஸ்டாண்டர்டு குறைவான ஆசாரியனா இருந்தாலும் தேவ சித்தத்தை தேவ ஜனங்களுக்கு அறியணுமே. ஆசாரோட குவாலிட்டினால தேவ ஜனங்களை விட்டுற முடியாதே. அதனால ஆண்டவர் என்ன பண்ணாரு, இந்த ஊரிம் தும்மியும் இந்த மாதிரிலாம் வச்சிருந்தார். அதற்கு பிறகு தீர்க்கதரிசிகள், தீர்க்கதரிசனம் ஒரு ஊழியத்தை உருவாக்கி அந்த தீர்க்கதரிசிகள் மூலமாக தேவன்ட்ட வந்து கேட்டு சொல்லிட்டு இருந்தார். இந்த தீர்க்கதரிசிகள்லயே ஸ்டாண்டர்ட் இருக்கு. எலியா மாதிரி ஆட்கள்னா கர்த்தருக்கு முன்பாக நிற்கிற நான் அப்படின்னு கேட்பாங்க. எலிசா மாதிரி ஆட்கள்னா எனக்கு முன்பாக வைக்கிறதை பார்க்கிறவங்க, அவங்களாம் கண்கள் திறக்கப்பட்டவங்க, அப்படியே பார்த்தே கரெக்டா சொல்லிடுவாங்க. ஆனா அதற்கு பிறகு வரக்கூடிய தீர்க்கதரிசிகள் எல்லாம் அந்த அளவுக்கு குவாலிட்டியா இல்லை பாருங்களேன். அப்ப குவாலிட்டி யார், எரேமியா, எசேக்கியா அவங்களாம் இருக்காங்க, அதற்கு பிறகு நான் சொல்றேன். அப்போ குவாலிட்டி இல்லாதனால இந்த தீர்க்கதரிசிகள் காலத்திலையும் தேவசித்தத்தை அறியறதுக்கு கர்த்தர் என்ன பண்றாரு, குவாலிட்டி இல்லாத தீர்க்கதரிசிகள் இருக்கும்போது இந்த சீட்டு போடுற மெத்தட்னு ஒன்று வச்சிருக்கு. இது இருக்கிறதுலே எக்ஸ்ட்ரீம்லேயே லீஸ்ட் மெத்தட் சீட்டு போடுறது. இந்த சீட்டு போடுறதுடைய ஆரம்ப மெத்தட் எதுன்னா இந்த ஊரிம் தும்மியும் சீட்டு போட்டு பார்க்கறது, பேர் எழுதி போட்டு தேவ சித்தத்தை. இது பழைய ஏற்பாட்டு முறை. புதிய ஏற்பாட்டில் எப்போ பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வந்துட்டாரோ அவர் சகல சத்தியத்துக்குள்ள உங்களை நடத்துவார். அவர் என்னிடத்திலிருந்து எடுத்து உங்களுக்கு போதிப்பார். அப்ப நமக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் என்ன செய்யறவரு, எல்லா சித்தத்தையும் தேவனுக்கிட்ட இருந்து கேட்டு சொல்வார். ஆவியானவர் உங்களுக்குள்ள இருக்கும்போது 9 வகையான வரங்கள் கிரியை செய்யுது. இந்த வரங்கள்ல தீர்க்க தரிசன வரமும் இருக்கு, அறிவை போதிக்கும், ஞானத்தை போதிக்கும் வரம், வியாக்கரணம் பண்ற வரம் எல்லாமே நமக்குள்ள இருக்கும்போது இந்த புதிய ஏற்பாட்டு காலத்துல சீட்டு போடுற மெத்தடே கிடையாது. 1ஆம் அதிகாரம் அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல சீட்டு போட்டு மத்தேயாவை தேர்ந்தெடுக்கிறாங்க. இந்த மத்தேயாவை தேர்ந்தெடுக்கிறத ஆவியானவர் அக்செப்ட் பண்ணாருன்னு அங்க இருக்காது. ஆண்டவர் சொன்ன வேலை என்னன்னா, உன்னதத்துல இருந்து பெலன் வருகிற வரைக்கும் நீங்க போய் எருசலேம்ல தங்கி இருங்க, அதான் வேலை. இவங்க எருசலேம்ல தங்கி இருக்கணும், அவ்வளவுதான். இவங்களை போய் யாரு அப்போஸ்தலர் செலக்ட் பண்ண சொன்னது? 2ஆம் அதிகாரத்துல தான் உன்னதத்துல இருந்து பெலன் வருது, பரிசுத்த ஆவியானவர் வரார். இவங்க சும்மா இல்லாம அங்கேயே சீட்டு போட்டு பாக்குறாங்க, பேரு மத்தேயா பேருக்கு விழுது. ஆனால் ஆவியானவர் அங்கீகரிச்சார்னோ திருவுளம் பற்றினார்னோ எதுவுமே இருக்காது. சீட்டு மத்தேயா பேருக்கு விழுந்தது, அதோட இருக்கும். அவங்கள அவர்கள் சேர்த்து கொண்டார்கள், அவ்வளவுதான். ஆனா பவுல் மேலேயும் பர்னபா மேலேயும் கை வைக்கும் போது ஆவியானவர் திருவுளம் பற்றினார், அவங்கள பத்தி ப்ராஃபஸி சொன்னார் அப்படின்னு சொல்லி இருக்கும். அப்ப அந்த சீட்டு போடுற மெத்தட் அங்கேயே ரிஜெக்டட். இயேசு உயிர் தெழுந்த உடனே ரிஜெக்டட். பரிசுத்த ஆவியானவர் வந்த பிறகு சீட்டு போடுற மெத்தடும் கிடையாது, எந்த விதமான குறி சொல்ற வேலையும் கிடையாது, ஊரியும் தும்மியும் கிடையாது, எதுவுமே கிடையாது. இப்ப தேவனோடு கூட முகமுகமாக உங்களுக்குள்ள இருக்கிற பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள இருந்து பேசுவார், தேவனிடத்திலிருந்து உங்களுக்கு கேட்டு வாங்கி கொடுப்பாரு, தேவ சித்தத்துக்கு நேரா நடத்துவாரு, தேவனுடைய சத்தத்தை கேட்க வைப்பாரு, முகமுகமா பார்க்கவும் வைப்பாரு. இந்த பரிசுத்த ஆவியானவர் உங்களை ஸ்டாண்டர்ட், உங்க ஸ்பிரிச்சுவல் ஸ்டாண்டர்டை இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணி கடைசியா தேவன் சாயலாக மாத்துற வேலையை தான் அவர் செய்யறார். அதனால புதிய ஏற்பாட்டுல இந்த சீட்டு போடுற மெத்தடு இந்த மாதிரி எந்த ஒரு கான்செப்டுமே கிடையாது, நம்பாதீங்க. இதை வச்சுக்கிட்டு பிழப்பு நடத்துறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்போ உலகத்தார் வந்துட்டு கம்ப்யூட்டரை வச்சு, கிளியை வச்சு, கைரேகையை வச்சு ஜோசியம் பார்க்கறதுக்கும் இங்க சீட்டை போட்டு பார்க்கறதுக்கும் என்ன பெரிய டிஃபரன்ஸ் இருக்க போகுது? நமக்கு தேவனே கூட இருக்கிறார். அதனால தேவன் உங்களை ஆவிக்குரிய விதத்துல தேவ சித்தத்தை அறிவதற்கு வல்லமை.
இதே போன்ற வேத விளக்கங்களை நீங்கள் அறிந்து கொள்வதற்கு இந்த சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும்.